எபிரேயர்கள் நிருபம் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் வாசிங்க.
சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள்.
எச்சரிக்கையா இருங்க. ஏன்? அவிசுவாசம் தான் அநேகிட்ட இருக்கு. என்னதான் சுவிசேஷம் கேட்டாலும் உங்களுக்குள்ள இருக்கிறது எல்லாமே அவிசுவாசம். அது என்ன அவிசுவாசம்? நீ என்னன்னு சொல்லிட்டு போ, நாங்க பிறகு பார்த்துக்கிடலாம், நாங்க பிறகு ரட்சிக்கப்படும். இல்ல, உங்க வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா இருக்கும். வட இஸ்ரவேலை பற்றி உங்களுக்கு தெரியும். தீர்க்கதரிசிகளை கொண்டு திரும்ப திரும்ப ஆண்டவர் சொல்லிட்டே இருக்காரு. என்ன சொல்லிட்டு இருக்காரு தெரியுமா? நீங்க மனம் திரும்ப பாவத்தை விடுங்க. நீ அவங்க விடவே இல்லை. நாங்க தேவனுடைய ஜனங்கள், எங்களுக்கு சிறையிருப்பு வராதுன்னு சொன்னார். அசிரியர்கள் வந்தார்கள், கொடுமைப்படுத்தினாங்க, கொண்டு போனாங்க, கொன்னாங்க. அடுத்த யூதர்களை, யூதா தேசத்தார தேவன் எச்சரிக்கிறார். எப்படி? நீ உன் சகோதரியான வட இஸ்ரவேலை போல இருக்காத, நீ பாவத்தை விடுன்னு. அவனும் கேட்கல. அதே யூதா தேசத்தை என்ன செய்தாரு? பாபிலோன் கையில ஒப்பு கொடுத்தார். அதே மாதிரி தான் ஆண்டவர் உங்களை சொல்றாரு, கடைசி காலம் நீங்க ஒவ்வொருவரும் தேவனுடைய கோபத்தை சுமக்கிறீங்க, எச்சரிக்கையா இருங்க, ஜாக்கிரதையா இருங்க, மனம் திரும்புங்கன்னு ஆண்டவர் கண்டிக்கிறாரு. கொஞ்சம் கருத்தா உணருங்க. 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் வாசிங்க.
இவைகளெல்லாம் திருஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்தது. உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ள நமக்கு எச்சரிப்புண்டாகும்படி எழுதப்பட்டும் இருக்கிறது.
அப்ப இவ்வளவு நேரம் கத்துனே, இதெல்லாம் எழுதப்பட்ட காரியங்கள். இந்த எழுதப்பட்டது எதுக்கு எழுதப்பட்டிருக்கான்? உங்களுக்கு எச்சரிப்பு உண்டாக. அப்ப ரட்சிக்கப்படாத ஒவ்வொருத்தவங்களுக்கும் எச்சரிப்பு உண்டாகும், ஒரு ஜாக்கிரதை உண்டாகணும். என்ன ஜாக்கிரதை தெரியுமா? இனி நான் மனம் திரும்பி தான் ஆகணும், இனி நான் ரட்சிக்கப்பட்டு தான் ஆகணும். ரட்சிக்கப்பட்ட நான் பாவத்தோட விளையாடவே கூடாது, இல்லை எனக்கு அடி. இவைகள் எல்லாமே திருஷ்டாந்தமாக உங்களுக்கு எழுதி கொடுக்கப்பட்டிருக்கு. எதுக்கு? எச்சரிப்பு உண்டாக. ஏன்? அவங்களுக்கு என்ன நடந்துச்சோ அதான் உங்களுக்கு நடக்கும். அப்ப முதல்ல என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும், உங்களை தேவனுக்கு ஒப்பு கொடுக்கணும். அடுத்தது அந்த வேத வசனத்தை தியானிக்கணும். 1வது சங்கீதம் 2வது வசனம் சொல்லுது, இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான்.
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
இப்ப என்ன, வேலைக்கு போக நேரம் இருக்கு, ஓவர் டைம் பார்த்து வேலைக்கு போக நேரம் இருக்கு, எல்லா நேரமும் இருக்கு. ஆனா வேதத்தை படிக்க தியானிக்க நேரம் இல்லை. யோசுவாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் வாசிங்க. அங்க தியானிக்கிறது மட்டும் இல்லை, கடைபிடின்னு சொல்றாரு. வாசிங்க.
இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக.
நியாயப்பிரமாண புஸ்தகம் நமக்கு இப்ப என்ன? பரிசுத்த வேதாகமம், பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு எல்லாம் சேர்ந்து. இது என்ன? உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக.
இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி
இதுல எழுதியிருக்கிற எல்லாம் உங்களுக்கு சாதகமானதை மட்டும் எடுக்கிறது இல்ல. எது உங்களை குத்துதோ, எது உங்களை உணர்த்துதோ, எது உங்களை விட வைக்குதோ அதை விடணும். கை கொள்ளும்படி.
இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக.
இப்போ வாசிக்கிறதுக்கே நேரம் கிடையாது. வேதம் சொல்லுது இரவும் பகலும் தியானிக்கணும்.
அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்வாய்.
வேதம் தெளிவா சொல்லுது, வாசித்தா முடியாது, நீ தியானிக்கணும். தியானித்தா முடியாது, அதை தியானித்து உனக்கு ஆண்டவர் உணர்த்துவாரு, அதன்படி நீ நடக்கணும்.